Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா மேங்கோ டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ட்ரெண்டிங்கான சூப்பரான கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய மேங்கோ டிசைன்ஸ் எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோவில் காமிக்கிற டிசைன்ஸ் எல்லாமே single piece or two pieces இந்த மாதிரி தான் அவைலபிள் இருக்குது. எக்ஸ்ட்ரா பீசஸ் கிடையாது. அதனால ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கவர் பண்ண போகிறோம். மிஸ் பண்ணாதீங்க. லிமிடெட் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறேன். ஹாரம் தனியாக, நெக்லஸ் தனியாக வந்து ப்ரைஸோடு சென்ட் பண்ணிடுறேன். நிறைய பேர் வந்து தனித்தனியாக கேட்குறீங்க, அதனால தனித்தனியாகவே இந்த வீடியோவில் ஆஃபரில் போட்டுடலாம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம், ஆன்லைன் பேமெண்ட்டும் புக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைடு ஷிப்பிங்கும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஃபார்மிங்கில் வரக்கூடிய சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், மோஸ்ட் செல்லிங் ஐட்டம் எல்லாமே மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃப்ரெஷ் ஐட்டமும் இது கூட இதில் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் வந்து ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் வந்த item. Single piece two piece மட்டும் தான் இருக்குது. அதனால ஒரு இதாக சேர்த்தே வந்து நம்ம வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல் தான். இந்த மேங்கோ டைப் நெக்லஸ் மட்டும் பார்க்க போகிறோம். நெக்லஸ் மட்டுமே ஒரு பெஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் தான் கவர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நான் கொடுக்க போகிற இந்த ப்ரைஸில் நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் தான். எல்லாமே ஃபார்மிங்கில் வரக்கூடிய collections, forming collections Jai just eight nine double nine plus shipping. இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. சாதாரண மைக்ரோவே இந்த ப்ரைஸ்க்கு மேலே வரும். சிம்பிளாக வர நெக்லஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six fifty, seven fifty, nine fifty, thousand hundred வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். இவ்வளோ கிராண்டான mango necklace just eight double nine மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி நெக்லஸ் தான். லக்ஷ்மிலேயே ஸ்டோன் வச்சு வரக்கூடிய மாடல், ரூபி ஸ்டோன் ஃபார்மிங்ல ரூபி ஸ்டோன் வச்சு வரக்கூடிய அழகான ஒரு பேட்டர்ன். ஃபார்மிங்ல ரூபி ஸ்டோன் வச்சு வந்து அவ்வளோ அழகா இருக்கும். சூப்பரான ஒரு pattern. Fifty percent offer, just eight double nine plus shipping. எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸ்லாம் எங்கேயுமே கிடைக்காது. இதெல்லாம் கண்டிப்பாக வந்து தௌசண்ட் நார்மல் நெக்லஸே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. இதில் வந்து லக்ஷ்மியும் வருது, ஸ்டோனும் வருது, எல்லாம் சேர்த்தே உங்களுக்கு ஜஸ்ட் எயிட் டபுள் நைன் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. தௌ thousand six hundred seven hundred ஒர்த்துள்ள collections. Next same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் மட்டும் லைட்டாக மாறி வரும். லீஃப் பேட்டர்னில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக்லஸ் இது எக்ஸ்ட்ரா பேக் செயின் போட்டு நீங்கள் மிடில் லென்த்தில் கூட யூஸ் பண்ணலாம். Just eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரவுண்ட் பென்டென்ட்ல வரக்கூடிய மாடல். லக்ஷ்மி வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். லீஃப் பேட்டர்னில் உங்களுக்கு மேங்கோ டிசைன் வந்துடும். ரொம்பவே யூனிக்கான ஒரு கலெக்ஷன். ஃப்ரெஷ் பீஸ் அப்படியே ஆஃபரில் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just nine fifty plus shipping.
அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடான நெக்லஸ், நல்ல ப்ராடாக ஹெவியாக வரக்கூடிய மாடல். எவ்வளோ ப்ராடாக இருக்கு பாருங்க. இந்த நெக்லஸ் மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பேக் செயின் போட்டு கூட ஒரு மிடில் லென்த்தில் மிடில் ஹாரமாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹெவியான ஒரு ஹாரம். Just triple nine plus shipping. Single piece மட்டும்தான் இருக்குது. இவ்வளோ பெரிய நெக்லஸ் எங்கேயுமே உங்களுக்கு இந்த ரேட்டில் கிடைக்க வாய்ப்பே இல்லை. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. யார் ஃபர்ஸ்ட் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. தேவைப்படுறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. பார்த்த உடனே என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் ட்ரெண்டிங்கான ஒரு மாடல் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸில் காம்போவாக போட்டிருப்போம். நெக்லஸ் மட்டும் தனியாக, ஹாரம் மட்டும் தனியாக நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக ரீஸ்டாக் பண்ணி தனித்தனியாகவும் ரேட்டில் போடுறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். Just nine fifty plus shipping, தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதே பேட்டர்ன்லேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோ பேட்டர்ன் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். லீஃப் பேட்டர்னில் வேணுங்கிறவங்க அதை புக் பண்ணிக்கலாம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் just nine fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டபுள் லைனில் நல்ல ஒரு ஹெவியான ஒரு நெக்லஸ். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியாக இருக்கும். வித் ஸ்டோனோட வரக்கூடிய மாடல். நல்ல ஒரு ஹெவி நெக்லஸ். டபுள் லைன் உங்களுக்கு பால் வந்துடும், வித் ஸ்டோன் வந்துடும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அரும்பு டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ் ஸ்டாக்கு. வேணுங்கிறவங்க ரெண்டே ரெண்டு செட்டு மட்டும் தான் வந்திருக்கு. அதனால ஆஃபர் ப்ரைஸ்லேயே டேரெக்டாக கவர் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Just thousand two fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி ஹாரம் தான். நெக்லஸ் மட்டும் தனியாக பார்த்தோம். அதில் ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் லைனில் லக்ஷ்மி ஹாரம் நல்லா ஒரு தேர்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வரைக்கும் உங்களுக்கு லென்த் வந்துடும். இது வரைக்கும் மட்டுமே தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். பேக் செயினோட சேர்த்து தேர்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ்க்கு மேலேயே வரும். இன்னும் லென்த் வேணா கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா பேக் செயின் ஆட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல லாங் ஹாரம், சூப்பரான லுக்கில் வரக்கூடிய சிம்பிளாக நீட்டாக வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு best offer price fifty percent ஆஃபரில் கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான். வித் ஸ்டோனோட வருது. லக்ஷ்மி ப்ளஸ் வித் ஸ்டோனோட வருது. நார்மல் சிங்கிள் லைன் ஹாரமே பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டு வரும். ஸ்டோன் ஹாரமே நான் ஜஸ்ட் தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டிக்கு தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் பாருங்க. மேங்கோ டிசைன் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த மேங்கோ டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் சிங்கிள் லைன் லக்ஷ்மி ஆரம் thousand four ninety plus shipping. இன்னொரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி இல்லாமல் வரக்கூடிய மாடல். லக்ஷ்மி இல்லாமல் உருவம் இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த டிசைன் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே லென்த் எல்லாமே சேம் அதே மாதிரி வந்து நல்ல ஒரு ஹெவியான ஒரு லென்த்ல வந்து thousand four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் லீஃப் பேட்டர்னில் ஹாரம் மட்டும். இந்த மாடலில் ஹாரம் மட்டும் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் best offer price just thousand four ninety plus shipping.
அதுலேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வர உங்களுக்கு இந்த லீஃப் பேட்டர்ன். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹாரம் மட்டுமே உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் மேலே தான் லென்த் வரும். Thirty to thirty five inches மேலே தான் லென்த் வரும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இல்லை பெண்டன்ட் இல்லாமல் ஹாரம் மட்டும் இந்த மாதிரி வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். ஹாரம் மட்டும் ஒரு best offer price thousand two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி மேங்கோலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இதுவுமே ஹாரம் மட்டும் உங்களுக்கு தனியாக வந்துடும். நல்லா ஃப்ளெக்சிபிளாக வரும். யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் தௌசண்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான் best offer price. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். சூப்பரான ஒரு ஹாரம். நல்ல ஒரு பிராட் லுக்கில் வந்துடும். நல்லா ஹெவியாக நல்ல பிராட் லுக்கில் உருவம்லாம் எதுவுமே இல்லாமல் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மாடல். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thousand four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டபுள் லைனில் ஃபுல்லாக ஸ்டோனில் வரக்கூடிய மாடல். நல்லா ஹெவியாக இருக்கும். Double line with stone with இந்த மாதிரி முல்லை அரும்போட வர்றனால நல்ல ஒரு த்ரீ லைன் ஹாரம் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி லுக்கில் இருக்கும். Fresh piece thousand six ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி ஹாரம். நல்ல ப்ராடான லக்ஷ்மி ஹாரம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் தான் கவர் பண்ணியிருக்கேன். டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் இதோட ஆக்சுவல் ரேட்டு. இது நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு ஆஃபர் ப்ரைஸ்ல தான் போட்டிருந்தோம். இதுலேயே ஆஃபரில் தான் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் இதில் இருக்குது, எக்ஸ்ட்ரா பீசஸ் கிடையாது. எதுக்காக இந்த பெஸ்ட் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறேன்னா இந்த இடத்துல மட்டும் லைட்டாக ஒயிட்டாக இருக்கும். அந்த லக்ஷ்மி கிட்ட மட்டும் லைட்டாக ஒரு டாட் டாட் வச்ச மாதிரி இருக்கும் அந்த லக்ஷ்மி டிசைன்ஸில் மட்டும். அதனால அது தூரமாக பார்த்தா வித்தியாசமே தெரியாது. பாருங்க, இப்படி தூரத்தில் நம்ம வியர் பண்ணும்போது தெரியாது, மைனூட்டாக உத்து பார்த்தா தான் தெரியும். அந்த ஓகேன்றவங்க புக் பண்ணிக்கலாம். Thousand five ninety plus ship. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நான் கொடுத்துருக்க ப்ரைஸில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ப்ரைஸ் பாயிண்ட்ல கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் மைக்ரோ வாங்குற ரேட்டில் நான் வந்து ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கேன். சூப்பரான கோல்டு லுக்கில் வரக்கூடிய கேரளா பேட்டர்ன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே. உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.